மக்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். வைகை பப்ளிகேஷன் சார்பாக அவங்க எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். நம்ம சென்னையில புத்தக திருவிழா நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்துல கோலாகலமா ஆரம்பிச்சிடுச்சு. எழுத்தாளர்கள் எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியா தங்களோட புத்தகங்களை பார்க்க ஆர்வமா இருக்காங்க. அதை விட ஆர்வமா வாசகர்களும் காத்துட்டு இருக்காங்க. அதே ஆர்வம் தான் நம்ம கிட்டையும். இந்த வருஷம் வைகை பப்ளிகேஷன் மூலமா பத்து புத்தகங்கள் வெளியாகுது. அதுல புது எழுத்தாளர்களும் அடக்கம். அவங்களோட எழுத்துக்கள் மென்மேலும் சிறக்க அப்படியே ஒரு வாழ்த்தை தட்டிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். வதனியின் காதலாடும் தூரங்கள், பாலதர்ஷாவின் இதயம் பகிர்ந்திடவா, அதியாவின் என் வானம் என் சிறகு, ரமா சுப்பிரமணியமன் தேயா வெண்ணிலவே, ஆயிஷாவின் பொன்மேடையில் பூச்சூடவா, அலமுகிரியின் காதலும் காதல் வயப்படும், மீனாட்சி ராஜேந்திரனின் என் அகம் சேர்ந்த நிலவே, சுபஸ்ரீ முரளியின் நாகவியூகம், பானுரதியின் தேடலின் முடிவில் காதல், வதனியின் பார்த்த பார்வையில் என்ற பத்து புத்தம் புதிய நாவல்களும் இதுவரை வைகை பதிப்பகம் மூலமாக வெளியான மற்ற நாவல்களும் பிரியா நிலையம், அருண் பதிப்பகம் மற்றும் அருண் நிலையம் ஆகிய இடங்களில் கிடைக்கும். ஒரு எழுத்தாளன் ஒரு புத்தகத்தை தொடங்கி வைக்கிறான், வாசகன் அதை முடித்து வைக்கிறான் என்ற பொன்மொழிக்கேற்ப புத்தகங்களை வாங்கி வாசித்து கதையை முழுமையடைய செய்யுங்கள் வாசக நண்பர்களே. நன்றி மக்களே.